உடம்பில் உள்ள ஒரு உறுப்புக்கு சக்தியை செலுத்த முடியும். சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து சிறப்பு குழந்தைகளின் சிகிச்சையாளராக மாறிடுங்க. குறிப்பிட்ட இடத்துல, குறிப்பிட்ட அளவில், குறிப்பிட்ட நேரம் ஒரு சிகிச்சை கொடுக்கறது மூலியமாக ஒரு பதினைந்து வயதுக்கு மேலே உட்கார்ந்து சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அது எப்படி எவ்வளோ அழுத்தத்தில் ப்ரெஷர் கொடுக்கணும், அதை எப்படி வந்து நாம் சிகிச்சை கொடுக்கணும், ஒரு சிகிச்சை மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் வந்து அடிப்படையாக கற்றுக்க வேண்டிய விஷயங்க. அன்பு உள்ளங்களே, பாத அழுத்த சிகிச்சை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உள்ளங்காலில் குறிப்பிட்ட இடத்துல, குறிப்பிட்ட அளவில், குறிப்பிட்ட நேரம் ஒரு சிகிச்சை கொடுக்கறது மூலியமாக நமது உடம்பில் இருக்கிற ஒரு உறுப்பை குணப்படுத்த முடியும். உடம்பில் உள்ள ஒரு உறுப்புக்கு சக்தியை செலுத்த முடியும். உடம்பில் உள்ள ஒரு உறுப்புக்கு நாம் கழிவு நீக்க செய்ய செயல் செய்ய முடியும். ஆக மொத்தம் உள்ளங்காலில் ஒரு இடத்துல சிகிச்சை கொடுக்கறது மூலியமா நமது உடம்புல ஒரு உறுப்பை குணப்படுத்த முடியும், ஒரு குறிப்பிட்ட வியாதியை குணப்படுத்த முடியும். இப்படி எந்தெந்த வியாதிக்கு உள்ளங்காலில் எந்தெந்த இடத்துல எவ்வளவு அழுத்தத்தில் எவ்வளவு நேரம் எவ்வளவு டியூரேஷனில் நம்ம சிகிச்சை கொடுத்தா அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற அந்த அறிவை, சயின்ஸை, அறிவியலை கற்றுக்கொள்ளும் ஒரு பயிற்சிக்கு பேர் தான் பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிற foot reflexology. இந்த பாத அழுத்த சிகிச்சையை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பு, இரண்டு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன் வகுப்பு நடைபெறும். பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் ஒரு இயற்கையான சூழல்ல இரண்டு நாள் நேரடி வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோவை ஹீலர் கமலக்கண்ணன் அவர்கள். பல வருடமாக இதை கற்றுக்கிட்டு இந்த சிகிச்சையும் கொடுத்துட்ருக்காரு, கற்றுக் கொடுத்துட்ருக்கிறாரு. நான் சோதனை செஞ்சு பார்த்தேன், ரொம்ப அழகாக அற்புதமாக அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அதனால் அவரை வச்சு இந்த வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணுறேங்க. இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பாத அழுத்த சிகிச்சையை முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். சில பேர் நேரடி வகுப்புக்கு வர முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்களேன். நேரடியாக வகுப்புக்கு வராமல் ஆன்லைனில் நாலு நாள் அட்டன் பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஆக்சுவலாங்க நாலு நாள் ஆன்லைன் வகுப்பு மட்டும்தான் ஏற்பாடு செஞ்சுருக்குது. இருந்தாலும் சில பேர் நேரடியாக வரணும்னு கேட்டுக்கிட்டதுனால இரண்டு நாள் நேரடி வகுப்பும் ஏற்பாடு செய் செஞ்சுருக்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் ஆன்லைன் வகுப்புலையும் கலந்துக்கிட்டு நேரடி வகுப்புலையும் கலந்துக்கலாம். இல்லைங்க, நேரடியாக வர முடியாது அப்படின்னா ஆன்லைனை மட்டும் கலந்துக்கலாம். அதுலேயே நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கேமரா வச்சு நல்லா ஜூம் பண்ணி கிளியராக உங்களுக்கு நேரில் வராமையே கற்றுக்கிற அளவுக்கு இந்த வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. பாத அழுத்த சிகிச்சை நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பு, இரண்டு நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையெல்லாம் ஏதாவது நோய் இருந்தால் நீங்களே குணப்படுத்தலாம். அப்போ இந்த வகுப்பில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா யார் வேணால் கலந்துக்கலாங்க. எல்லாரும் கலந்துக்கலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஒரு பதினைந்து வயதுக்கு மேலே உட்கார்ந்து சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். பொதுவாக இந்த வைத்தியம்னாவே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, வைத்தியத்தை கற்றுக்கிட்டு சம்பாதிக்கணும். புரிஞ்சுக்குங்க, வைத்தியம் கற்றுக்கிறதே இப்போ சம்பாதிக்கிறதுன்னு ஆகிப்போச்சு. அப்படி இல்லைங்க, தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு வைத்தியம் வைத்தியம் மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதே சம்பாதிக்கிறதுக்குன்னு ஆயிடுச்சு. அப்படி இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ யார் வேணால் கற்றுக்கலாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நாம் என்ன பண்ணலாம், நமது குடும்பத்தில் நண்பர்கள், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டில் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் நாம் அவர்களை சிகிச்சை கொடுத்து சரி செய்யலாம். என்ன கேட்டால் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும், குடும்பத்தில் ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தர் அக்குபஞ்சர், ஒருத்தர் வருமா, ஒருத்தர் அஸ்திக்கட்டு, ஒருத்தர் ரெய்க்கி, இப்படி எல்லாரும் கற்று வச்சிருக்கணுங்க. அப்போ என்ன ஆகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி கலந்துரையாடலாம். இதில் வந்து மலர் மருந்தில் இது சாப்பிடலாம் அப்படின்னு ஒருத்தர் கற்றுக்கிட்டா மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அறிவு பகிரப்படும். ஒரு சிகிச்சை மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து அடிப்படையாக கற்றுக்க வேண்டிய விஷயங்க. எனவே இது வந்து வைத்தியத்தை தொழிலாக செய்பவர்கள் மட்டும் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம். குறிப்பாக ஹீலர்ஸ், ஏற்கனவே அக்குபஞ்சர், யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், நியூரோதெரப்பி, முத்ரா, ரேக்கி, பிராண ஹீலிங், டச் ஹீலிங், மலர் மருந்து, ஹோமியோபதி, இந்த மாதிரி ஏதாவது வைத்தியம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கூட பாத அழுத்த சிகிச்சையும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த நோயாளிக்கு நம்ம இந்த சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். சீக்கிரமாக உங்கள் நோயாளிகளை குணப்படுத்த முடியும். குறிப்பாக இந்த பாத அழுத்த சிகிச்சை யார் கற்றுக்கலான்னா, ஸ்பெஷல் சைல்டு அப்படிங்கிற சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்கள், அப்பாவோ அம்மாவோ கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களது சிறப்பு குழந்தை இருக்கு இல்லைங்களா, autism, Down syndrome, C P child, இந்த டிஸ்லெக்சியா, இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப செலவாகுதுங்க. கால் டாக்ஸி பிடிச்சி போயிட்டு வரணும், நேரம் ஒரு இடத்துல இருந்து நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகுது, அதுக்கு செலவாகுது. அதுக்கு பொதுவாக அந்த பெற்றோர்கள் நீங்கள் சிகிச்சைகளை எல்லாம் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு என்ன செலவாகுதோ அது நீங்கள் கோர்ஸே முடிச்சிடலாங்க. எனவே சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து சிறப்பு குழந்தைகளின் சிகிச்சையாளராக மாறிடுங்க. அப்படி மாறும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் குழந்தைக்கும் சிகிச்சை பண்ணலாம், இன்னும் ரெண்டு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா சிகிச்சை பண்ணும் பொழுது அதில் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, ஒரு ஸ்பெஷல் சைல்டுடைய அம்மாவோ அப்பாவோ சிகிச்சை கற்றுக்கிட்டா அது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்கள் குழந்தையை குணப்படுத்தணுங்கிற அக்கறையோடு கற்றுக்கும் பொழுது அதுக்கு இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். எனவே பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிறது ஸ்பெஷல் சைல்டுடைய பெற்றோர்களுக்கு மிக உகந்தது. சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு பாத அழுத்த சிகிச்சை பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதாவதுங்க, யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஏற்கனவே சிகிச்சை கொடுக்குறவங்க கலந்துக்கலாம், சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்துக்கலாம். இல்லை குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு நோயின்னா உள்ளங்கால மசாஜ் பண்ணி நீங்கள் நோய்களை குணப்படுத்தலாம். இந்த வகுப்பில் யாரெல்லாம் இந்த சிகிச்சையை பெற்றுக்கலாம், உள்ளங்காலுக்கும் ஒரு உறுப்புக்கும் எந்த எந்தெந்த உறுப்புக்கும் உள்ளங்காலில் எந்த இடத்துக்கும் தொடர்பு இருக்குது, அது எப்படி எவ்வளோ அழுத்தத்தில் ப்ரெஷர் கொடுக்கணும், அதை எப்படி வந்து நாம் சிகிச்சை கொடுக்கணும், இப்படி டீட்டெயிலாக தெளிவாக உங்களுக்கு நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பு, இரண்டு நாள் நேரடி வகுப்பில் திரு கமலக்கண்ணன் அவர்கள் உங்களுக்கு அருமையாக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொள்ளுங்கள். பாத அழுத்த சிகிச்சை ஆன்லைன் வகுப்பு நான்கு நாள், செப்டம்பர் பதினைஞ்சு முதல் பதினெட்டு வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இதற்கான கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். ஆன்லைன் வகுப்பு, நேரடி வகுப்பு, ரெண்டு நாள் உணவு, தங்கும் இடம், பயிற்சி எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் foot reflexology அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் முதல்ல ஆன்லைன் வகுப்பு கலந்துக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நேரடி வகுப்புக்கு வாங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பு பதிவு செய்ய தெரியாத நபர்கள், நான் நம்பர் சொல்கிறேன், குறிச்சிக்கங்க. Double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்கும் கோவை ஹீலர் கமலக்கண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.